நடிகர் விஜய் திமுகவை குற்றம் சுமத்துவது அவரது நம்பிக்கை தன்மையை கேள்விக்குறி ஆக்குகிறது என திருச்சியில் எம்பி துரை வைகோ செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். Trichy விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மதிமுக முதன்மை செயலாளரும் திருச்சி பாராளுமன்ற உறுப்பினருமான துரை வைகோ, மல்லை சத்யா தனி கட்சி ஆரம்பித்திருக்கிறார் என்ற கேள்விக்கு, நாட்டில் அதைவிட முக்கியமான விஷயங்கள் நிறைய உள்ளது, வேறு ஏதாவது கேளுங்கள் என்றார். திருச்சியில் ரயில்வே பாலம் பணிகள் அவர்கள் குறிப்பிட்ட நேரத்திற்குள் முடிக்கவில்லை, அவர்களை விரைந்து முடிக்குமாறு கூறியுள்ளேன். பால்பனை சாலை அகலப்படுத்தி விரிவுபடுத்தும் முயற்சிக்காக நான் அமைச்சர் நிதின் கட்கரியை சந்தித்து பேசியுள்ளேன். மாவட்ட நிர்வாகமும் அதற்கான முயற்சிகளை எடுத்து வருகிறது. திருச்சியில் ரயில்வே இடங்களில் நடைபெறவுள்ள சுரங்கப்பாதை பணிகளுக்கான பணிகள் விரைவில் ஆரம்பிக்கப்பட்டு பணிகள் நடைபெறவுள்ளன. அதற்கான கோப்புகளை நான் தொடர்ந்து கண்காணித்து அதற்குண்டான அதிகாரிகளை தொடர்பு கொண்டு வருகிறேன். Trichy விமான நிலையத்திலிருந்து கூடுதல் விமானம் சேவைகள் சென்னை, ஹைதராபாத், பெங்களூர், மும்பைக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் சேவை துவங்கப்பட்டுள்ளது. வரும் காலங்களில் இண்டிகோ விமானம் மூலம் கூடுதல் சேவைகள் கொண்டு வர வாய்ப்புள்ளது. ஏர்போர்ட் ஓடுதள விரிவாக்கம் 99% நிறைவடைந்துவிட்டன. சில பணிகளை விரைந்து முடிக்க விமான நிலைய மேலாளரிடம் பேசியுள்ளேன். மாவட்ட ஆட்சியரிடம் பேசியுள்ளேன். பணிகளை துரிதப்படுத்த கேட்டுக் கொள்கிறேன். முதலமைச்சர் வெளிநாடு சுற்றுப்பயணம் சென்றது முதலீடு ஈர்க்க அல்ல, முதலீடு செய்ய என விஜய் குறிப்பிட்டுள்ளாரே என்ற கேள்விக்கு, சகோதரர் விஜய் பொறுத்தவரை அவர் எதிர்க்கட்சியாக செயல்பட நினைக்கிறார். அவர் அரசியலுக்கு வந்தது வரவேற்கத்தக்கது. படித்தவர், அவர் பின் இளைஞர் பட்டாளம் உள்ளது. பொத்தாம் பொதுவாக அவர் அனைவரையும் குற்றச்சாட்டு கூறுவது அவரது நம்பிக்கை தன்மையை கேள்விக்குறியாக்குகிறது. அவர் கூறும் சில கருத்துக்களில் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. குறிப்பாக முதலமைச்சர் வெளிநாட்டு பயணம் குறித்து அவர் கூறுவது ஏற்புடையதல்ல. எந்தெந்த நிறுவனங்களில் எல்லாம் முதலீடு செய்ய போகிறார்கள், அங்கு அந்த முதலீடு செய்ய போகிறார்கள் என்ற தரவுகளுடன் தான் முதல்வர் பதில் கூறியுள்ளார். 15,000 கோடிக்கு மேல் முதலீடுகள் வருவதற்கு உண்டான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளன. இருந்தும் விஜய் இப்படி பேசுவது அவருடைய தகுதிக்கு நல்லதல்ல. விஜய் கூறும் சில கருத்துக்களை ஏற்கிறேன் என கூறினீர்களே, அதில் உங்களுக்கு ஏற்புடையது எது என்ற கேள்விக்கு, ஒன்றிய அரசுடைய மாற்றான் தாய் மனப்பான்மை குறித்து அவர் பல கருத்துக்களை கூறியுள்ளார். அது எனக்கு ஏற்புடையது. திமுக பாஜக இரண்டு அரசாங்கத்தையும் விமர்சனம் செய்கிறார். ஒரு இயக்கத்தின் தலைவராக அவர் விமர்சிப்பதற்கு முழுமையாக சுதந்திரம் உண்டு. ஆனால் எதை சொல்ல வேண்டும், குறைபாடுகள் இருப்பதை சுட்டிக்காட்டுவதில் தவறு கிடையாது. பொத்தம் பொதுவாக அனைத்தையும் சொல்லக்கூடாது. இது அவரின் நம்பகத்தன்மை குறையும். சகோதரர் விஜயின் நம்பகத்தன்மை தான் குறையும். இவர் அனைத்தையும் இப்படித்தான் கூறுகிறார் என்ற தவறான மனப்பான்மை பொதுமக்களிடம் ஏற்படும் என்றார். மல்லை சத்யா தனிக்கட்சி ஆரம்பித்துள்ளார். அவர் இந்திய கூட்டணிக்கு வந்தால் வரவேற்பீர்களா என்ற கேள்விக்கு, நாட்டில் எவ்வளவோ முக்கியமான பிரச்சனைகள் விஷயங்கள் இருக்கிறது, அதை பற்றி கேளுங்கள் என தெரிவித்தார். அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்தவரை அவர்கள் திடீரென கூட்டணி சேர்கிறார்கள், திடீரென அந்த கூட்டணியில் பலர் வெளியே செல்கிறார்கள். இது குறித்து அவர்களிடம்தான் கேட்க வேண்டும். அதே நேரத்தில் முழு மனதுடன் அதிமுக கட்சியினர் ஒப்புதலுடன் இந்த கூட்டணி அமைந்துள்ளதா என கேட்டால் அது கண்டிப்பாக கிடையாது. அந்த கூட்டணி இன்று இருக்கிறதா, நாளை இருக்கிறதா, நாளை மறுநாள் இருக்கிறதா என்கின்ற சந்தேகம்தான் எனக்கு இருக்கிறது என தெரிவித்தார்.
ரயில்வே நிலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சீக்கிரம் கொடுத்துட்டீங்க, வேலையை அவங்க வேலையை அவங்க சீக்கிரமாக ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சுருந்தேன். அதே மாதிரி அதே நம்ம திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் உங்களுக்கு அங்கே சஞ்சீவி நகரில் பொறுத்த வரைக்கும் அங்கே சர்வீஸ் பாதையை அகலப்படுத்தி அங்கே சுரங்கப்பாதை கொண்டுறதுக்கு உண்டான அதுக்குண்டான டெண்டர்லாம் முடிஞ்சிருச்சு. வேலையை கிட்டத்தட்ட நீங்கள் சீக்கிரம் ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி அங்கே ஒய்க்கானர் தேசிய அதே மாதிரி திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஒய்க்கானர் பகுதியிலேயே சுரங்கப்பாதைக்குண்டான அதை டெண்டர் கொடுத்து வேலை சீக்கிரம் ஆரம்பிச்சிருவாங்க. இது போன்ற அதே மாதிரி ரயில்வே பொறுத்த வரைக்கும் மேற்கல் கற்கண்டர் கோட்டையில் பொறுத்த வரைக்கும் வேலையை அங்கே ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. அது மாதிரி கிட்டத்தட்ட 10 வருஷமாக தேக்க நிலையில் இருந்த ரயில்வே சுரங்கப்பாதையை பொறுத்த வரைக்கும் அது வரைக்கும் கிட்டத்தட்ட அது 10 வேலைகள் பொறுத்த வரைக்கும் இப்போ அதுக்குண்டான பணிகள் இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால் என்ன, நீங்கள் குறிப்பு ஏதாவது நீங்கள் கேட்டிங்கன்னா பதில் சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இந்த ஒரு வருஷத்தில் நான் நிறைய இந்த மாதிரி வேலைகள் தேசிய நெடுஞ்சாலைத்துறையாக இருக்கட்டும், இல்லை நம்முடைய ரயில்வே துறையாக இருக்கட்டும், தொடர்ந்து இதை நான் ஒவ்வொரு மாதமும் அதை கண்காணித்து அது என்ன ஃபைல் எந்த நேரம் ஸ்டேட்டஸில் இருக்குது, எதனால் தேக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு தொடர்ந்து நான் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறேன். அதே மாதிரி இங்கே திருச்சி விமான நிலையத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கி கூடுதல் விமான சர்வீஸ் உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு திருச்சியிலேருந்து சென்னையாக இருக்கட்டும், திருச்சி ஹைதராபாத், திருச்சி பெங்களூரு, திருச்சி மும்பை 4 புதிய வழித்தடங்கள் இங்கேருந்து நம்ம ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் மூலியமாக இன்றைக்கி துவக்கியிருக்கிறாங்க. அதுக்குண்டான முயற்சி இருக்குது. அதே மாதிரி அடுத்து வர காலகட்டங்கள்லேயும் வந்து கூடுதல் விமான சேவை இண்டிகோ மூலியமாக கூடுதல் விமான சேவை கொண்டு வரதுக்கு உண்டான முயற்சி இருக்குது. ஏர்போர்ட் விரிவாக்க ரன்வே எக்ஸ்பான்ஷன் பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட 99 விழுக்காடு முடிஞ்சிருச்சு. அது மேற்கொண்டு பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு சில பணிகள் பொறுத்த வரைக்கும் அதுக்குண்டான அது சீக்கிரம் முடிக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே ஏர்போர்ட் டைரக்டர்கிட்டயே நான் பேசியிருக்கேன். மாவட்ட ஆட்சியர் அவர்கிட்டயும் சமீபத்தில் போன வாரம் பேசிட்டு அதுக்குண்டான சில இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாக நம்ம துரிதப்படுத்தணும்னு ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறேன் நான்.
முதலமைச்சர் வெளிநாடு சுற்றுப்பயணம் இது முதலீடு இருக்க போல முதலீடு செய்ய போயிருக்காருன்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்காரு.
அது நீங்கள் ஒரு சகோதரர் விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு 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 எதிர்கட்சியாக செயல்பட நினைக்கிறாரு. அவர் அரசியலுக்கு வந்து ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறார், வரவேற்கத்தக்கது. அவர் ஒரு படித்தவர், அவர் பின்னாடி ஒரு பெரிய ஒரு இளைஞர் பட்டாளம் இருக்குது, அதெல்லாம் சரிதான். ஆனால் பொத்தம் பொதுவாக எல்லாத்தையும் ஒரு குற்றச்சாட்டாக சொன்னதான் அவருடைய நம்பிக்கைத்தன்மை தான் ஒரு கேள்விக்குறியாங்கிற என்னுடைய கருத்து. சில கருத்துக்களோட இடத்துல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் குறிப்பாக அவருடைய நம்மளோட மாண்பு முதலமைச்சருடைய வெளிநாட்டு பயணங்கள் அதை வந்து அது போன்ற அவருடைய கருத்து வந்து ஏற்புடையது அல்ல. எல்லாருக்கும் தெரியும். தகுந்த ஆதாரங்கள் எந்தெந்த நிறுவனங்கள்லாம் முதலீடு செய்ய போகிறாங்க, எதில் எங்கே அந்த முதலீடு செய்ய போகிறாங்கிறது அந்த தரவுகளோடு தான் முதலமைச்சர் பதில் சொல்லியிருக்கிறாரு. ப்ரெஸ் மீட்லேயும் பேசியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 10,000 கோடிக்கு மேலே அந்த தொழில் முதலீடுகள் வர்றதுக்கு உண்டான அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் MOUs sign பண்ணியிருக்கிறாங்க. அது எந்தெந்த தொழில் நிறுவனங்கிறது முதற்கொண்டு அவர் சொல்லியிருக்கிறார். இதில் போய் வந்து எந்த மாதிரி ஒரு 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 பேசுகிறது வந்து அவரோட இதுக்கு வந்து நல்லதில்லைன்னு நான் சொல்லுவேன். நான்
விஜய் சொன்னதுல ஏற்கக்கூடிய கருத்து என்ன சார்?
ஒன்றிய அரசுடைய மாற்றாந்தாய் மனப்பான்மையை குறித்து அவர் பல கருத்துக்கள் தெரிவிச்சிருக்கு. அதுக்கு எனக்கு எங்களுக்கு ஏற்புடையது.
திமுக தானே விமர்சனம் செய்கிறாரு.
திமுகவையும் பாஜக மட்டும் விமர்சனம் செய்கிறாரு.
இல்லை, அவர் என்னன்னா இன்னைக்கு இரண்டு அரசாங்கங்கள் விமர்சனம் செய்கிறாரு. ஒரு எதிர்க்கட்சி ஒரு இயக்கத்தினுடைய தலைவராக வந்து அவர் விமர்சனத்துக்கு உண்டான அவருக்கு முழுமையான அந்த சுதந்திரம் இருக்குது. அதெல்லாம் அந்த இது கிடையாது. ஆனால் எதில் எது சொல்லணும், குறைபாடுகள் இருக்கிறத சுட்டி காமிக்கிற தவறு கிடையாது. பொத்தம் பொதுவாக எல்லாத்தையுமே சொல்கிறது வந்து உங்களை மாதிரி பத்திரிகைக்கார ஊடகவியலாளர்கள் நாளடைவில் பொறுத்த வரைக்கும் அவரோட நம்பகத்தன்மை குறையும். அவர் சகோதரர் விஜயோட நம்பகத்தன்மை தான் குறையும். அப்புறம் எல்லாமே இப்படி தான் சொல்கிறாருங்கிற ஒரு தவறான ஒரு மனப்பான்மை ஜனங்கிட்ட வருங்கிறது என்னுடைய ஒரு கருத்து.
பல்லை சத்யா தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அவர் இந்தி கூட்டணிக்கு வந்தா வரவேற்பீங்களா?
நீங்கள் வேறு ஏதாவது நாட்டில் எவ்வளோ முக்கியமான பிரச்சனைகள் விசேஷங்கள் இருக்குது, அதை பற்றி கேட்டுட்ருக்கீங்க.
இல்ல உங்க கூட்டணிக்கு வரேன்றாருன்னு வைங்களேன்.
வேறு ஏதாவது கேட்டு
அதிமுக பாஜக கூட்டணி வந்து நீடிக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னென்னா, அது அவங்க திடீர்னு கூட்டணி சேர்றாங்க, திடீர்னு அந்த கூட்டணி பல பேர் வெளியே போகிறாங்க. இதுக்குண்டான இது அவங்ககிட்ட தான் கேட்கணும். அதே நேரத்தில் அது முழு மனதோட அதிமுக தோழர்களுடைய ஒப்புதலோடு அந்த கூட்டணி அமைஞ்சிருக்கான்னு சொன்னால் கண்டிப்பாக கிடையாது. அதனால் அந்த கூட்டணி இன்னைக்கு இருக்கா, நாளைக்கு இருக்கா, நாளானைக்கு இருக்காங்கிறது உங்ககிட்ட இருக்க சந்தேகம்தான். எனக்கு மாத்திரம் இல்லை, எல்லாருக்கும் அந்த சந்தேகம் இருக்குது. தோழர், நீங்கள் ஏதாவது கேட்டீங்க வச்சுக்கோங்க, துல்லியமாக இந்த பாலமா அதான் கேளுங்க. நீங்கள் பொத்த பொதுவாக பாலம் ஏன்னு சொன்னால் பாலம் கிட்டத்தட்ட 50-100 இடத்துல நடந்துட்டு இருக்கு வேலை.
சஞ்சீவி நகர் கேட்குற கேட்கலாம். சஞ்சீவி நகர் உங்களுக்கு ஞாபகம் வருமா?
அதான் சொன்னேன், அதுக்காக நானே சொல்லிட்டு போகிறேன்.
கட்சி ஞாபகம்.
அதனால் நான் உங்களுக்கு ஞாபகம் நான் சொன்னேன் உங்ககிட்ட. சஞ்சீவி நகர் வந்து டெண்டர் ப்ராசஸில் முடிஞ்சிருச்சு, வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. சஞ்சீவி நகர்லையும் முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி ஒய்கானர்லையும் அதே மாதிரி அங்கேயும் சுரங்கப்பாதை. சஞ்சீவி நகர் என்ன, அவங்க அங்கே இருக்கிற சர்வீஸ் ரோடு அகலப்படுத்துறாங்க. குறிப்பிட்ட தூரம் சர்வீஸ் ரோடு அகலப்படுத்தி அங்கே சுரங்கப்பாதை, அங்கே ஒய்கானரில் பொறுத்து சுரங்கப்பாதை ரெண்டுமே அவங்க டெண்டர் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. சரி, ஓகேங்களா?